ரிஷப ராசி நேயர்களுக்கு வணக்கம். கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், ரோகிணி நட்சத்திரம் நான்கு பாதங்கள், மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒன்றாம் இரண்டாம் பாதம். அதாவது சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசையில் இன்று இந்த மூன்று திசையில் பிறந்த ரிஷபராசினியர்களுக்கு இந்த வார கிரகநிலைகள் எப்படி உள்ளது என்பதை பார்ப்போம். விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் ஒன்பதாம் நாள், திருதியை திதி, உத்தர நட்சத்திரம் இன்று, அமிர்த யோகம், கும்பராசினியர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் கன்னிராசி குழந்தைகளாக பிறப்பார்கள். கிரகநிலைகள் தனஸ்தானத்தில் குரு பகவான், மூன்றில் சுக்கிரன், சுக்கிரன் புதன், நான்காம் இடத்தில் சூரியனோடு கேது, ஐந்தில் செவ்வாய் சந்திரன், ஒன்பதாம் இடத்தில் பத்தாம் இடத்தில் ராகு, பதினோராம் இடத்தில் சனி வக்ரம். இப்போ இருக்கக்கூடிய கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாகத்தான் உள்ளது என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அகலக்கால் வைப்பவர்களுக்கு மட்டும்தான் பாதிப்பு உண்டாகும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் உங்கள் முன்னேற்றத்திற்காக நீங்கள் செலவு செய்தால் அது வெற்றியை கொடுக்கும். பண வரவு நிறைவாக கொடுக்கும். பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய நல்ல நேரம் இது. சம்பள உயர்வு, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், இவையெல்லாம் ஏற்படக்கூடிய நல்ல நேரம் இது. குரு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுவின் மீது குருவின் பார்வை பதிவதால் வெளிநாடு செல்லக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு எந்தவித தடையுமின்றி நீங்கள் நினைப்பது நடக்கும். மாணவ மாணவிகள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானையும், மாணவ மாணவிகள் வழிபடக்கூடிய தெய்வங்கள் எது எது என்றால் புதன் பகவான், சரஸ்வதி, அன்னை சரஸ்வதி, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், குரு தட்சிணாமூர்த்தி பகவான், இது போன்ற தெய்வங்களை வழிபடுவதன் மூலமாக ஐங்கிரீவர் கல்வியில் படிப்பில் ஏதும் தடை இருக்காது. குருவை வழிபட்டால் கோடி புண்ணியம். எத்தகைய தடை இருந்தாலும் அத்தகைய தடையையும் உடைத்தெடுத்து உங்களுக்கு நன்மைகளை செய்யும் குரு பகவான். இப்போ குரு நல்ல இடத்துல அமர்ந்திருக்காரு. வீட்டில் இருக்கக்கூடிய தன வரவு உண்டாகும், பண வரவு உண்டாகும். பழைய கடன்களை எல்லாம் பொறுமையாக அவர்களிடம் கேளுங்கள், நிச்சயம் திரும்ப கிடைக்கும். அடுத்து சுகஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். உடன் பாம்பு அமர்ந்து உள்ளது. அப்பா கிரகம் ஆட்சி பலம் பெற்றிருப்பது ஒரு புறம் நன்மை. அதாவது தந்தை வழியான இருக்கக்கூடிய சொத்துக்கள் ஏதாவது வாங்கக்கூடிய நல்ல நேரம். தனகாரகன் அதாவது லாபஸ்தானாதிபதி குரு பகவான் அவர் தனஸ்தானத்தில் இருக்கும் பொழுது, சுகஸ்தானத்தில் சூரியன் ஆட்சி பலம் பெறும் பொழுது தந்தை வழி சொத்துக்கள், வழக்குகள் அல்லது ஏதாவது சிக்கல்கள் இருந்தால் அவையெல்லாம் தீர்ந்து அந்த சொத்துக்கள் உங்களை உங்களை வந்து சேர்ந்தடையும். கேது அமர் உடன் சேர்ந்திருப்பதால் கொஞ்சம் சிக்கல் இருக்கும். அப்பாவுக்கு உடம்பு சரியாமல் போகும், அல்லது கவலைப்படும்படி ஒரு சூழலெல்லாம் உருவாகும். அது உருவாகாமல் இருக்க ஞாயிறு கிராமம் ஒன்று உள்ளது. ஞாயிறு கிராமத்தில், அதாவது திருவள்ளூர் மாவட்டத்தில் ஞாயிறு கிராமம் ஞாயிறு கிராமம் ஞாயிறு கிராமம் ஞாயிறு கிராமம் ஞாயிறு கோயில் சூரிய பகவான் தான். அந்த சூரிய பகவானை வழிபடுவதன் மூலமாக தைரியம், ஒரு எந்த காரியம் தடைபடாமல் அரசாங்க விஷயங்கள், அரசாங்கத்தில் பட்டாவோ அல்லது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட எல்லா காரியங்களும் கைகூட வேண்டும் என்றால் ஞாயிறு கிராமத்தில் சூரிய பகவானை வழிபடுவது நல்லது. அது கோயிலே ஞாயிறு கோயில் தான். இல்லை உங்கள் இல்லத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் நவகிரகம் இருக்கும் கோயிலில் நவகிரகத்தில் சூரிய பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது நன்மை உண்டாகும். அடுத்து ஐந்தாம் இடத்தில் சந்திரனும் செவ்வாயும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில். கன்னியில் கன்னிராசிக்கு மட்டும் கன்னியில் செவ்வாய் இருந்தால் கடலும் வத்தும் என்று சொல்வார்கள். கன்னிராசினியர்கள் உங்கள் இல்லத்திலோ உங்கள் வியாபாரி வியாபாரம் செய்யக்கூடிய பார்ட்னராக இருந்தால் அவர்களிடம் இந்த தருணம் மிக கவனமாக இருப்பது, பேசுவது நல்லது. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் செவ்வாய் கிரகம் இருப்பதால் இரத்த உறவுகள் மூலம் நிம்மதி, சந்தோஷம் கிடைக்க வேண்டும் என்றால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது அல்லது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு அரளிப்பூ வைத்து வழிபடுவது, இவையெல்லாம் வீடு கட்டும் தொழில், வீடு கட்டும் வியாபாரம், வீடு வாங்கும் வீடு வாங்க விற்க செய் வியாபாரம் செய்பவர்களுக்கு அது நிறைய நன்மைகளை செய்யும். முருகப்பெருமான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம்.
கலத்திரஸ்தானாதிபதி நல்ல குடும்பம் அமைய வேண்டும், நல்ல மனைவி அமைய வேண்டும், நல்ல கணவன் அமைய வேண்டும், நல்ல வியாபாரம் சிறப்பாக நடக்க வேண்டும் என்றால் முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமை அன்று வழிபடுவது நல்லது. ஒரு முறை திருச்செந்தூர் சென்று வந்தால் யோகம் உண்டாகும், தடைகள் விலகும், கெட்டது விலகும். முருகப்பெருமானோட ஃபோட்டோவை வந்து நீங்கள் ஒரு பர்ஸ்லேயே வச்சுக்கலாம், அவருடைய விபூதி வச்சுக்கலாம், டெய்லி வச்சுக்கலாம். தனுசு ராசி மன்னிக்கவும் ரிஷபராசி ரிஷப லக்னமாக இருந்தால் மிக மிக தைரியமானவர்களாக இருப்பார்கள். அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள், நகைச்சுவை மிக்கவர்களாக இருப்பார்கள். ரிஷபராசி ரிஷப லக்னக்காரர்கள் இருக்கும் இடத்தில் ஒரு ஒரு குதூகலம், சிரிப்பு அலை அது இருக்கக்கூடும். அதே நீங்கள் மிதுன லக்னமாக இருந்தால் மிதுன லக்னமாக இருந்தால் நிறைய பேசுவீர்கள். பேச்சை குறைத்து பேச வேண்டிய இடத்தில் பேசி சில காரியங்களை சாதிப்பது, சில இடங்களில் பேசாமல் சில இருந்து சில காரியங்களை சாதிப்பார்கள். கடக லக்னமாக இருந்தால் அதீத தைரியம் மிக்கவர்களாக இருப்பார்கள். கோபம் வந்தால் அவங்களால அடக்க முடியாது, விஸ்வரூபம் எடுத்துருவாங்க. அதே சமயம் கடகம் சந்திரன், அதாவது அமை அன்பு, சந்தோஷம், பாசம், கருணை காட்டக்கூடிய தாய் கிரகம். சூரியன் வந்து சிம்மராசி தந்தை கிரகம், அதனால் கருணை உள்ளம் அதிகமாக இருக்கும். சிம்மராசியாக இருந்தால் சொல்லவே வேண்டாம், சிம்ம லக்னமாக இருந்தால் சொல்லவே வேண்டாம். ரொம்ப தைரியசாலி, ரொம்ப கம்பீரமாக இருப்பீர்கள். அடுத்தவர்கள் உங்களை எதுவும் தாழ்வாக நினைத்து விடாத வண்ணம் உங்களுக்கு ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் அதெல்லாம் மறைச்சிக்கிட்டு வந்தவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யக்கூடியவர்கள் நீங்கள். அஷ்டமத்து சனி நடக்கிறது, லக்னத்திற்கு ராசிக்கு நடக்குது. அதனால் சனீஸ்வர பகவானை வழிபடுவது நல்லது. கன்னியா லக்னமாக இருந்தால் நிறைய பேருக்கு நல்லது செஞ்சுவிட்டு கெட்ட பேரை எளிதாக வாங்குவீர்கள். நன்மை உண்டாக வேண்டும் என்றால் கன்னியா லக்னத்துக்காரர்கள் ரிஷபராசிக்கு புதன் பகவானை வழிபடுவது, மக அன்னை மகாலட்சுமியை வழிபடுவது யோகம் உண்டாகும். அடுத்து துலா லக்னமாக ரிஷபராசியாக இருந்தால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபட்டால் நிறைய நன்மைகள் உண்டாகும். நேர்மை குணம் மாறாதவர்களாக இருப்பீர்கள். எந்த இடத்துலையும் எல்லோருக்கும் நல்லது நடக்கணுன்ற எண்ண குணம் உங்களுக்கு இயற்கையாக இருக்கும். தராசு போன்று நேர்மையானவர்களாக இருப்பீர்கள் இருப்பீர்கள். ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை வழிபடுவது தொட்ட காரியங்கள் எல்லாம் ஜெயிக்கும். அடுத்து விருச்சிக லக்னமாக இருந்தால் தேள் போல் கொட்டுவீர்கள்.
உங்கள் உங்கள் ரிஷப ராசி வீடு, மனை, நிலம் இதெல்லாம் வந்து வாங்கக்கூடிய, வியாபாரம் செய்யக்கூடிய, அதாவது அக்ரிகல்ச்சர், விவசாயம், காய்கறி வியாபாரம், உணவுத் தொழில் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தால் அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ரிஷபராசி தனுசு லக்னமாக இருந்தால் யாருக்கும் வளைந்து கொடுக்க மாட்டீர்கள். நீங்கள் சொல்வது மட்டும்தான் சரி, எனக்கெல்லாம் நீங்கள் அறிவுரை சொல்ல வேண்டாம். நேர்மையாக இருப்பீர்கள். நீங்கள் ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவது, ஸ்ரீ ராமஜெயம், ஸ்ரீ ராமபெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் நிறைய நன்மைகள் உண்டாகும். அந்த ராசிக்கு அதிபதியான குரு தட்சிணாமூர்த்தி பகவானை வழிபட்டு, குருவையும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானை வழிபட்டால் இப்போ தனகா தனஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்து உள்ளார், நிறைய நன்மைகள் உண்டாகும். அதாவது அறிவாளியான நீங்கள், பலசாலியான ரிஷபராசி, தைரியசாலியான பல ரிஷபராசி, கொஞ்சம் எதையும் யோசித்து அடுத்தவர்களுக்கு அடுத்தவர்கள் கோவப்படாத வண்ணம் நடந்து கொண்டால் வெற்றிகள் உண்டாகும். மகர ராசி, மகர லக்னக்காரர்கள் சொல்லவே வேண்டாம். எல்லாத்திலையும் எல்லா வித்தைகளிலும் வித்தைகளும் எனக்கு தெரியும், தெரியாதது கூட தெரியும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு மனபலம், அறிவாற்றல் மிகுந்தவர்கள், ஆளுமை நிறைந்தவர்கள். ஒரு மிக அதாவது இருந்த இடத்தில் இருந்து கொண்டே ஃபாரின்ல ஏதாவது அவங்களுக்கு நிறுவனம் இருந்தால் அந்த நிறுவனத்தையும் அழகாக இங்கிருந்தே அவங்க மெயின்டெனன்ஸ் பண்ணக்கூடிய சக்தி அதிகம் உண்டு. தன்னை எதிர்த்தால் மிதித்து விடுவார்கள் மகர லக்னக்காரர்கள். சனீஸ்வர பகவானை வழிபட்டால் நிறைய நன்மைகள் உண்டாகும். கும்ப லக்னம் பிடிவாதம் மிக்கவர்கள் ரிஷபராசி. அதாவது கும்ப லக்னம் பார்த்தீங்கன்னா ஹெல்பிங் டெண்டன்சி அதிகமாக இருக்கும், உதவி செய்யக்கூடிய குணம் நிறையா இருக்கும். கோபுரத்தில் கோபுர கலசம்தான் கும்பம். அதனால் அவங்கள வந்து அவங்கக்கிட்ட பிடிக்கிற மாதிரி நடந்துக்கிட்டால் உங்களுக்கு ஒரு குட்டி நாய்க்குட்டி மாதிரி உங்கள் கூடவே சுற்றுவாங்க, நீங்கள் சொல்கிறதுல நம்புவாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட நீங்கள் ஏதாவது சின்ன தவறு இருந்தாலும் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அதுக்கு அவங்க சமாதானம் ஆக மாட்டாங்க. மீன லக்னமாக இருந்தால் கழுவுன மீனில் நழுவுன மீன், அதாவது எல்லா விதைகளிலும் தேர்ந்தெடுத்த ஒரு அதீத திறமை கொண்ட திறமைசாலியாக புத்திசாலியாக இருப்பார்கள். வாக்குவாதங்கள் அதிகம் செய்வார்கள். அதையெல்லாம் தவிர்த்தால் நல்லது. குரு பகவானை வழிபடுவது நல்லது. அதே மேச லக்னமாக இருந்தால் மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும்.
இன்னொன்று வந்து ரொம்ப பாசமானவர்களாக இருப்பார்கள் மேச லக்னமாக இருந்தால். ரிஷபராசிக்கு இப்பொழுது சனி லாபஸ்தானத்தில், குரு தனஸ்தானத்தில், கலத்திரஸ்தானாதிபதி பூர்வ புண்ணியஸ்தானத்தில், சுகஸ்தானத்தில் சூரிய சூரிய பகவான் ஆட்சி பலம். நிறைய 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 நல்ல முன்னேற்றங்கள். நீங்கள் செய்யக்கூடிய செயல் எது, எந்த செயல் செய்தாலும் எதில் முதலீடு செய்தாலும் யோசனை செய்து முதலீடு செய்வது நல்லது. குரு பகவானை வழிபட்டால் குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம் உண்டாகும். குரு பகவானை வழிபட்டால் மறுமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு மறுமண பாக்கியம் உண்டாகும். அடுத்து ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் அமர்ந்து உள்ளார். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு வெள்ளிக்கிழமை அன்று தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்தால் மனபலம், தைரிய பலம் எல்லாமே நீங்கள் கேட்கும் அனைத்து சக்தியும் கொடுக்கும். தவறான பாதையில் செல்வதன் மூலமாக பல இன்னல்கள், அறியாமையில் பணம் வந்ததுன்னா அதை எப்படி பாதுகாக்க தெரியாமல் அப்படியே சின்ன பின்னமா அதை பிரித்து பிரித்து செலவு பண்ணிட்டாங்கன்னா ஒன்றுமே நடக்காது. அதனால் பணம் ஏதாவது வரும்பொழுது யோசனை செய்து, இப்படி போன மாதம் போன மாதத்துக்கு முந்தின மாதம் நம்ம கஷ்டப்பட்டோம், இப்போ எப்படி பாதுகாக்கணுன்றது கொஞ்சம் உங்களுக்கு வேண்டியவங்க ஒரு பத்து பேர் இருந்தால் பத்து பேர்ட்டையும் கேளுங்க. உங்கள் மனசுக்கு எது சரிப்படுதோ அதை செய்யுங்க. ரிஷபராசினியர்கள் நேர்மையானவர்கள், உயர்ந்த குணம் உள்ளவர்கள், அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய குணம் உள்ளவர்கள். அவர்களுக்கு இந்த வாரம் இந்த மாதம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி. கடவுள் அருளால் எல்லா செல்வமும் ஆரோக்கியமும் தீர்க்க ஆயுளும் பெற்று நலமோடு வாழ்க வாழ்க. வணக்கம்.